ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, எனக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். கார்ப்பரேஷன் லிமிட்டில் நமக்கு சிங்காநல்லூர்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பழைய வீடு 4 சென்ட் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு RC building 2BHK sheet வீடு 1BKங்கிற மாதிரி ட்ரிங்கிங் வாட்டர் கனெக்ஷனு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சம்பு மோட்ரு எல்லாமே ஃபிட் பண்ணி செம்ம மாதம் கார்ப்பரேஷன் லிமிட்டில் நம்ம ஒரு வீடு வந்து பார்த்திங்கன்னா இடத்துக்கு மட்டுமே மதிப்புங்கிற மாதிரி கொண்டு வந்துருக்காங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இடத்துக்கு மட்டுமே மதிப்புங்கிற மாதிரி ஒரு இடம் கொண்டு வாங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கார்ப்பரேஷன் லிமிட்டில் ஒரு 4 சென்ட்டு லேண்ட் ஏரியாவோட வீட்டோடு வந்து பார்த்திங்கன்னா நான் கொண்டு வந்திருக்குங்க. இடத்துக்கு மட்டுமே மதிப்புங்க. வீடு, போர்வெல்லு, ட்ரிங்கிங் வாட்டர் கனெக்ஷனு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தாங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இடத்துக்கு மட்டும் தாங்க காசு கேட்டிருக்காங்க. சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 3.5 கிலோமீட்டரில் கார்ப்பரேஷன் லிமிட்டில் அது பெட்டில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. நமக்கு வாட்டர் டேங்க் சம்ப் நல்ல பெரிய சம்ப் கொடுத்துருக்காங்க. குடிநீர் இணைப்பு வந்து பார்த்திங்கன்னா இருக்குதுங்க. ஒரு கனெக்ஷனு. இபி கனெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா 2 கனெக்ஷன் இபி கனெக்ஷன் இருக்குங்க. நமக்கு அவுட்டரில் வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஷீட்டு போட்டு முன்னாடி ஒரு கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய கிச்சன் கொடுத்துருக்காங்க. 10க்கு 10ங்கிற சைஸில். இந்த மாதிரி லோ பட்ஜெட்டாக நமக்கு வீடு வேணுங்கிற சொந்தங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் இந்த மாதிரி லோ பட்ஜெட் வீடுகள் உங்களுக்கு வந்து சேருங்க. பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா 10க்கு ஒரு 16ங்கிற சைஸில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பெட்ரூம் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. 1BKவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பெட்ரூமும் கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணி கொடுத்துருக்காங்க, ஷீட்டு போட்டிருக்காங்க. ஆர்சி பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பின்னாடி இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டபுள் பெட்ரூமாக கான்செப்ட் கொடுத்துருக்காங்க. 10க்கு 10 ஹால் கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நச்சுன்னு இங்கேயும் வந்து 10க்கு 10 சைஸில் கிச்சன் நம்ம பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இடத்துக்கு மட்டுமே மதிப்புங்கிறவங்களுக்கு வந்து சான்ஸே இல்லைங்க. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம சூட்டபுளாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூமாக நமக்கு 10க்கு 10 சைஸில் நமக்கு ஒரு பெட்ரூம் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா 10க்கு ஒரு 12ங்கிற சைஸில் நமக்கு ஒரு பெரிய லெவலில் ஒரு பெட்ரூம் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே 2 பெட்ரூமாக பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஷீட்டு வீட்டில் ஒரு பெட்ரூமு ஒரு கிச்சனுங்கிற மாதிரி பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவுட்டரில் வாஷிங் ஏரியா பிளான் பண்ணுறதுக்கு டேப்ஸ் பிளான் பண்ணிருக்காங்க. நமக்கு மேலே போகிற ஸ்டெப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சைடில் கொடுத்துருக்குறாங்க. ஓவர் டேங்க் வந்து பார்த்திங்கன்னா வச்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டோட மொத்த விலை நமக்கு இடத்துக்கு மட்டுமே மதிப்பாக வந்து பார்த்திங்கன்னா 59 லட்ச ரூபா கேட்குறாங்க. லேண்டு காஸ்ட் ஒன்லி தாங்க. முன்னாடி ஷீட்டு, மேலே பின்னாடி வந்து ஆர்சி போட்டிருக்காங்க. 4 சென்ட்டுங்க.
அவுட்டர் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்தியன் டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இந்த வெஸ்டர்ன் டாய்லெட் ஒரு குளிக்கிறதுக்கு ஒன்று தனியாக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து செட்டப்லாம் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. சிங்காநல்லூர் பெல்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஹோப்ஸு, இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல்லாம் எல்லாமே நியர்பையாக இருக்குங்க.